இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது புண்ணிய பலன்களையும் பல பிறவிகளில் நம்ம செய்த பாவங்களிலிருந்து விடுபடவும் நற்கதி அடையவும், பாவங்கள் அது மட்டும் இல்லாமல் தோஷங்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் ஏற்ற மாதம்தான் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதத்திற்குரிய மற்றும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மாசி மகம் தமிழ் மாதங்களில் பார்த்தோன்னா 9வது மாதமாக வரும் இந்த மாசி மாதத்திற்கு பல சிறப்பு இருந்தாலும் முதன்மையானதாக இருப்பது தான் இந்த மாசி மகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாசி மக நன்னாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வரும் நாளை தான் மாசி மகம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த ஒரு நாள் பல சிறப்புகளை பெற்ற நாள் அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் பாவங்களை போக்கி அளவே இல்லாத புண்ணிய பலன்களை தரும் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் தான் கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் அங்கே போவாங்க. இந்த மாசி மக சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு நிறையவே தெரியும். அதே போல் இந்த மாசி மகம் என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும் முதல்ல பார்த்துடலாம். இந்த மாசி மகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு மார்ச் மாத 12ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாசி மகம் வருது. அன்றைய தினம் அதிகாலை 3:53 மணிக்கு துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 மணி வரைக்கும் இந்த மக நட்சத்திரம் இருக்குது. அதே போல் மார்ச் 12ஆம் தேதி காலை 10:50 மணிக்கு துவங்கிய இந்த சதுர்த்தசி திதி உள்ளது அப்படிங்கிறதுனால சிவ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும், சதுர்த்தசி சிவனுக்குரிய சிவபெருமானுக்குரிய திதி அப்படிங்கிறதுனால சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த திதியில் வழிபாடு செய்பவர்களுக்கு சிவபெருமானின் அருள் மட்டுமல்லாமல் பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முடிந்தவர்கள் பக்கத்தில் இல்லை நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடுவது அப்படிங்கிறது 7 ஜென்ம பாவத்தை போக்கும் ஒரு அற்புத செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மகத்தன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மாசி மகத்தில் முக்கியமாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது அப்படிங்கிறது, புனித நீராடுவது, சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமாக செய்ய வேண்டிய 3 காரியம். அது இல்லாமல் மாசி மகன் அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே பார்த்தோன்னா அமாவாசை தினம்தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் இந்த மாதிரி காரியங்களை செய்வது சிறப்பு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாசி மகத்தன்னைக்கு பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் செய்வது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் மறந்தும் கூட முன்னோர்களை வழிபாடு செய்வதை மறக்கவே கூடாது அப்படிங்கிறது முதன்மையான ஒரு விஷயம். அதே போல் இந்த நாளில் கண்டிப்பாக அசைவ உணவுகளை சமைப்பதோ எடுத்துக்கொள்வதோ கூடவே கூடாத ஒரு விஷயம். மிக பாவங்களை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அசைவ உணவை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நாளில் மறந்தும் கூட எண்ணெய் தேய்த்து குளிப்பது கூடவே கூடாத ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த நாளில் கோவிலுக்கு செல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ, அது முருகன் கோவிலோ சிவன் கோவிலோ எந்த கோவில் இருந்தாலும் கோவிலுக்கு சென்று அன்று வழிபாடு செய்வது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அன்றைய நாள் நீராடாமல், அதாவது பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு நதிக்கரையிலோ அல்லது நீர்நிலைகளிலோ நீராடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன். அப்படி நீர்நிலைகளில் நீராட முடியலை அப்படின்னாலும் வீட்டில் அதற்குரிய அந்த தண்ணீரில் என்ன பொருளை கலந்தால் அந்த நீர்நிலைகளில் நீராடிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை மறக்காமல் செய்து நாம் செய்த பாவங்களை குறைத்து கொள்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். அதே போல் இந்த மாசி மகத்தன்னைக்கு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக புனித நீராடுவது செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததாக முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியம் கொடுப்பது ரொம்பவே முக்கியமானது. முன்னோர்களோட ஆசிர்வாதத்தை அன்று மாசி மகத்தன்னைக்கு பெற்றுக்கொள்வது மிக சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா சிவபெருமானையும் உமாதேவியோரோடு சேர்ந்து அம்பாளையும் பெருமாளையும் சேர்ந்து அன்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மாசி மகத்தன்னைக்கு விரதம் இருப்பது முக்கியமாக செய்ய வேண்டியது. விரதம் இருந்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த விரதத்தை முடித்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்ல, அம்பாளையும் சிவபெருமானையும் அன்றைய நாள் சேர்ந்து ரெண்டு பேரையும் சேர்ந்து வணங்குவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த மாசி மக தினத்தில் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் அளித்தோன்னா 7 தலைமுறை பாவங்கள் நீங்கும் அப்படின்னும், அதே போல் மாசி மக தினத்தில் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் பித்ருகளையும் நம்ம வணங்கினோன்னா சகல நலன்களையும் பெற்று வளமான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.